அனைவருக்கும் வணக்கம். இதுதான் நம்ம VSAN அக்ரோடைய மினி சாஃப் கட்டர். இது 4 gear type chaff cutter, direct feeding மெக்கானிசமில் ready பண்ணியிருக்கோம். இது போர்ட்டபுள் டைப்புன்றனால எல்லா இடத்துக்குமே ஈஸியாக நம்ம மூவ் பண்ணிட்டு போய்க்கலாம். அண்ட் யார் வேணாலும் இந்த மிஷினை ரன் பண்ணிக்கலாம். ஆடு, மாடு, கோழி வச்சுருக்கவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 1 HP copper winding motor போட்டு கொடுத்துட்ருக்கோம். இந்த மெஷினோட ப்ரைஸ் வெறும் 18,000 ரூபா மட்டுமே. இந்த மிஷினை வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேல்ஸ் டீம் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதர்வைஸ் சென்னை, கோயம்புத்தூர், மதுரையில் இருக்க நம்ம ஷோரூமை விசிட் பண்ணுங்கள். நன்றி.